இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக வாக்காளர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கான குயிஸ் காம்படிஷன் வைக்கிறாங்க. இதன் மூலமாக உங்களுக்கான ப்ரைஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ இந்த குயிஸ் காம்படிஷனுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி வெளியீடு தான். இதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன், நீங்கள் டைரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, 2024ஆம் ஆண்டு மக்களவை பொதுத் தேர்தல் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைக்கிணங்க பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தேர்தல் நடைமுறையில் குடும்ப உறுப்பினர்களின் பங்கேற்பினை அதிகப்படுத்தும் விதமாக வினாடி வினா நிகழ்ச்சியானது 14/4/2024 அன்று சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடத்தில் அமைந்துள்ள அம்மா மாளிகையில் நடைபெற உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் கமிஷன் சார்பாக குயிஸ் காம்படிஷன் வைப்பாங்க. அதேமாரி இந்த வருஷம் மக்களவை பொது தேர்தலை ஒட்டி ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக 14/4/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷன் ரிப்பன் மாளிகை இருக்குது பாருங்க, அங்கே உங்களுக்கான குயிஸ் காம்படிஷன்ஸ் வைக்கிறாங்க. ஸோ யார் அப்ளை பண்ணலான்னா ஒவ்வொரு அணியிலும் 2 முதல் 3 நபர்கள் வந்து பார்த்தா பங்கேற்கலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது குறைந்தது ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஃபேமிலியிலிருந்து 2 அல்லது 3 நபர்கள் பங்கேற்கலான்றதை சொல்லியிருக்காங்க. முதல்நிலை போட்டியானது இணைய வழியில் நடைபெற உள்ளதால் பங்கேற்பாளர்கள் அனைவரும் கைபேசி மூலமே பங்கேற்க இயலுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதாவது முதல்நிலை போட்டி இருக்குது பாருங்கள், அது மட்டும் உங்களுடைய ஃபோன்லேருந்தே ஆன்லைனில் வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தா அட்டன் பண்ணிக்கலாம். அதிலேருந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. அதை மூலமாக ஃபில்டர் பண்ணி அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க அடுத்த கட்டமாக நீங்கள் சென்னையில் போயிட்டு உங்களுக்கான அந்த குயிஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு முதல்நிலை போட்டி மட்டும் ஆன்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்த கட்டமாக நீங்கள் போயிட்டு அந்த சென்னை கார்பரேஷனுக்கு பாருங்கள், அங்கே போய் நீங்கள் டேரெக்டாக குயிஸ் காம்படிஷன்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போட்டியானது காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை நடைபெறும். போட்டியில் பங்கேற்கும் ஆர்வமுடையோர் தங்களது பெயர், முகவரி மற்றும் கைபேசி எண்ணை goldquiz@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரியில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்போட்டியில் பங்கேற்க இணையவழி மூலம் பதிவு செய்வது மிகவும் அவசியம். நேரடியாக பதிவு செய்வதற்கு அனுமதி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ அப்ளை பண்ணுறவங்க goldquiz@gmail இருக்குது பாருங்கள், இந்த மெயிலுக்கு உங்கள் பெயர், உங்கள் அட்ரஸ் மற்றும் மொபைல் நம்பரை நீங்கள் வந்து அனுப்பி வச்சிடவே போதுமானது. ஸோ இதுக்கப்புறம் இந்த முதல்நிலைக்கான குயிஸ் வைப்பாங்க பாருங்கள், ஆன்லைன் காம்படிஷன். அதுக்கான லிங்க் உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான டாபிக் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேர்தல் நடைமுறை மற்றும் பொது அறிவு சார்ந்து வினாடி வினா போட்டி நடைபெறும் சொல்லியிருக்காங்க. ஸோ 50% வீதம் சொல்லுவாங்க.
தேர்தல் நடைமுறை மற்றும் பொது அறிவு இதில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்க போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த மெயிலுக்கு நீங்கள் போயிட்டு பதிவு செஞ்சால் மட்டும்தான் இந்த குயிஸ் காம்படிஷன் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஓகே, ஸோ போட்டி நடைபெறும் இடம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ டைமிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 14/4/2024 காலைல 9:30 மணி முதல் 12:30 மணி வரைக்கும் நடைபெற போது அனுமதி இலவசம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ உள்ள போகிற மாதிரி இருக்குன்னா 9:30 கொடுத்துருக்காங்க. பரிசு தொகை இருக்குது பாருங்கள். முதல் பரிசு 20,000 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. செகண்ட் ப்ரைஸ் 10,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தா 5,000 ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த காம்படிஷன்ஸ் கொடுத்து ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கீழே உங்களுக்கான டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன் யாருக்குன்னா ஃபேமிலியாக இருக்காங்க பாருங்கள். ஸோ குடும்ப லெவலில் நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள். இதுவே உங்களுக்கு தனியாக வந்து பார்த்தா முதல் நிலை வாக்காளர் இருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இளங்கலை பட்டப்படிப்பு படிக்கும் கல்லூரி மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யூஜிக்கான டிகிரி வந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கோங்க. ஆர்வமுள்ள மாணவர்கள் தங்களின் பெயர், விவரம் மற்றும் கைபேசி ஆகிய தகவல்களை goalquiz@gmail.com இந்த மெயிலுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் பல அணிகளை அனுப்பலாம். ஆனால் ஓர் அணி என்பது ஒரே கல்லூரியை சேர்ந்த 2 மாணவர்கள் மட்டுமே கொண்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலையிலிருந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. முதல்நிலை சுற்று இணைய வழியில் நடக்க உள்ளதால் கூகுள் ஃபார்ம் பங்கேற்பாளர்கள் அனைவரும் தங்களது கைபேசி மூலமே பங்கேற்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கூகுள் ஃபார்ம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க உங்களுடைய நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு. அதன் மூலமாக நீங்கள் முதல்நிலைக்கான அந்த குயிஸ் காம்படிஷன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாக அட்டன் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸஸும் அதே மாதிரி தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம். செகண்ட் கேட்டகரியில் ஒரு ஃபேமிலியாக போக போகிற நீங்கள் ஃபஸ்ட் கேட்டகரி இருக்குது பாருங்கள். ஸோ ஃபேமிலி கேட்டகரி அதில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ மெயில் பொறுத்த வரைக்கும் goalquiz@gmail.com அதில் போயிட்டு உங்கள் பெயர் மற்றும் அட்ரஸ் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான கேட்டகரி என்னன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் ஸோ இது குறித்து உங்களுக்கு வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிப்பாங்க. அல்லது வந்து ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பருக்குன்னு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்கை யூஸ் பண்ணி உங்களுக்கான குயிஸ் காம்படிஷன்ஸ் ஃபஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் போயிட்டு அந்த அந்த இது சொல்லியிருக்காங்க பாரு, ரிப்பன் மாளிகை, அங்கே நீங்கள் போயிட்டு டேரெக்டாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஷார்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அதன் மூலமாக நீங்கள் அங்கே போயிட்டு டேரெக்டாக வந்து குயிஸ் காம்படிஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.